சங்கே முழங்கு. சங்கே.
பெட்டிஷன் போட்டீங்கன்னா, ஆர்டி போட்டீங்கன்னா உதவுவோம். என்ன விழுவோம்? நிச்சயமா அடி விழுவோம், மிரட்டல் வரும். உங்களுக்கு அடி விழுவோம். அடி விழுந்து அடுத்து நீங்க பழனிராஜாவுக்கு அடி விழுந்துச்சா தலைவர் ஆயிட்டாரா? பாஸ்கருக்கு அடி விழுந்துச்சு தலைவர் ஆயிட்டா? தமிழ்நாட்டுக்கே தெரியுதா? அந்த மாதிரி நீங்க ஒரு ஆர்டி போடுறீங்க, பெட்டிஷன் போட்டீங்கன்னா தவறு செய்தவர்கள் கம்முன்னு இருக்க மாட்டாங்க, நிச்சயமா மிரட்டுவாங்க. உங்களுக்கு சந்தேகம்னா நாளைக்கு திங்கக்கிழமை உங்க ஊர் கலெக்டர் ஆஃபீஸில் போய் சின்னதாக ஒரு பெட்டிஷன் தரீங்க. சத்துணவு முட்டை போடுற ஆயாமா ஒழுங்கா முட்டை போடுதா? சத்துணவு ஒழுங்கா தருதா? ஊழல் பண்ணதில்ல. அந்த அம்மா லெவலுக்கு சின்னதாக தப்பு பண்ணுது. அந்த ஊழலை தட்டி கேட்டு கலெக்டர் தலையிட சொல்லி ஒரு பெட்டிஷன் கொடுத்துட்டு வாங்க. திங்கக்கிழமை மனு கொடுத்தீங்கன்னா அந்த மனு உங்க ஊர் சம்பந்தப்பட்ட அலுவலகத்துக்கு வரதுக்கு 10 நாள் ஆகும். எவ்வளவு நாள் ஆகும்? ஆனா செவ்வாய்க்கிழமை காலையில உங்க வீட்டு வாசல்ல முட்டை போட்ட ஆயாமா சீமாத்து கட்டையோட விளக்கமாத்து கட்டையோட, அந்த அம்மா மட்டும் இல்ல, அந்த அம்மா கிட்ட போனவன் வந்தவன், அந்த அம்மாவுக்கு சொந்தக்காரன், அந்த அம்மாவுக்கு வேலை வாங்கி கொடுத்தவன், அந்த அம்மா கிட்ட முட்டை தினவன், அந்த அம்மா கிட்ட கொள்ளையடிச்சவன், அந்த அம்மா கிட்ட கசிங்க வாங்கினவன், எல்லா பையனும் சேர்ந்து நம்ம வீட்டு வாசல்ல நிற்பான். ஊருக்கே நீங்க பென்ஷன் போட்டு தெரிஞ்சு போயிடும். நீங்க தலைவனா மாறிடுவீங்க. நீங்க தலைவனா மாறிடுவீங்க. ஊருக்கே தெரிஞ்சிச்சு நீங்க பென்ஷன் போட்டது, நீங்க மனு போட்டது, பென்ஷன் போட்டது ஊருக்கே தெரிஞ்சு போச்சா? நீங்க யார்ட்டையும் போய் சொல்ல மாட்டீங்களா பென்ஷன் போட்டுன்ட்டு? ஏன்னா நாம போட்டது பொது நலனுக்காக போட்டுக்கோம், நல்ல விஷயத்துக்காக போட்டுக்கோம். சொன்னோம்னா அது விளம்பரம் நாங்கள் நினைக்கிறோம், சொல்ல மாட்டோம். விளம்பரம்னு நாங்கள் நினைக்கிறோம், வெளியே சொல்ல மாட்டோம். இப்போ சொல்லுங்க, ஆர்டி போட்டோம் என்ன நடக்கும்? அடி விழுவும், தலைவன் ஆயிருவீங்களா? தகவல் சட்டத்துக்கு நான் அதிகமாக பேசாமல் நேராக மற்ற விஷயங்கள போனதுடைய நோக்கம் என்னன்னா, ஒரு பேப்பர் எடுங்க, பேனா எடுங்க, ஆர்டி போடுங்க. போட்டீங்கன்னா பதில் வராது. பதில் தப்பா சொல்லிட்டேன், தகவல் வராது, பதில் வரும். அந்த பதிலை என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் கோரிய தகவல் சோன்சோ பிரிவின்படி, தகவல் சட்டம் பிரிவு 586 படி வழங்க முடியாத தகவல். அந்த சட்டத்திலே 32 தான் செக்ஷன் இருக்கு. நம்ம பொது தகவல் அதிகாரி எழுதுவார், நீங்கள் கோரிய தகவல் 582வது பிரிவின்படி வழங்க முடியாது அப்படின்னு ஒரு பதிலை தகவல் தர முடியாதுன்னு சொல்லுவார். அடுத்து மேல்முறையீடு செய்வீங்க. மேல்முறையீட்டு அதே விஷயத்த சொல்லுவார். மேல்முறையீட்டு அதிகாரி அவரோட பெரிய அதிகாரி, அவர் சொல்லுவார், நீங்கள் கோரிய தகவல் தனி மனித ரகசியம், இந்த தகவலை வெளியிட்டால் தேசத்தின் பாதுகாப்பிற்கே இடைஞ்சலாகிவிடும், எனவே இந்த தகவல் பிரிவு 947 படி வழங்க முடியாது. சட்டத்தில் எத்தனை பிரிவு இருக்குங்க? ஆமா, இல்லாத பிரிவு சொல்லி தர முடியாதுன்னு சொல்லிடுவாரு. நீங்க புத்தகத்தை எடுத்து படிச்சு பார்ப்பீங்க, யார்கிட்டயே கேட்பீங்க, தெரிஞ்சுக்குவீங்க, அவ்வளவுதான். ஆணையத்துக்கு போவீங்க, ஆணையம் 2-3 வருஷத்துல தகவல் வாங்கி கொடுத்துரும். அதற்கிடையில் நாம் ஒரு மெத்தட் வச்சுக்கிறோம். இந்த தகவல் ஆணையம் முக்கியமான ஆணையம், இந்த அதிகாரிகள் முக்கியமான அதிகாரிகள், இவங்க கிட்ட ஒத்த பெருசன் கொடுத்தாலும் பயப்பட மாட்டான். ஒரு ஆர்டிஐ நியாயமா போட்டோம். அக்கா பட்டா பிரச்சனை சொன்னீங்களா? பட்டாவை சொன்னீங்க.
ஆமா சார், கோழிப்பட்டி.
உட்காரு உட்காரு. பட்டா பிரச்சனைக்கு ஆர்டிஐ போட்டோம். எதுங்க? ஒரு மாடல் ஆர்டிஐ சொல்லட்டுங்களா? ஒரு மாதிரி ஆர்டிஐ மனு சொல்லட்டுங்களா? ஒரு நிமிஷம் தம்பி வாங்க, நீங்க தான் வாங்க. அப்படியே அந்த விசிட்டிங் கார்டு எல்லாத்தையும் கொண்டு கொடுங்க. வந்துச்சா? அப்படியே கையில் எடுத்துங்க. நல்லா பிரிச்சது. பின்னாடி போய் திருப்புங்க, அப்படியே பின்பக்கத்துக்கு திருப்புங்க.
அப்படியே கடை பின்னாடி திருப்பி பாருங்க.
கண்ணா எனக்கு கூட கொடுங்க, மறந்து போச்சு. பின்னாடி போங்க, முன்னாடி படிக்காதீங்க, பின்னாடி திருப்பிங்க. படிக்க முடியுதுங்களா? எழுத்து சின்னதாக இருக்கும், படிக்க முடியுதுங்களா? நான் படிச்சிடறேன், நான் கண்ணாடி போட்டுருக்கேன், தைரியமாக படிக்கலாம். இப்போ நம்ம விஏஓக்கு அக்கா ஒரு மனு எழுதுறாங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப அதிகமான யோசிச்சுட்டு இருக்க தேவையில்லை. போலி பட்டா பற்றி அக்கா வந்து ஒரு மனு எழுதுறாங்க அப்படின்னா அந்த இடம் யாருக்கு சொந்தமானதுங்க?
அது நாங்க எடுக்கிறோம் சார், எங்களுக்கு தான் சொந்தம்.
உங்களுக்கு சொந்தமானது. பேர் என்னங்கக்கா?
என் பேர் வந்து வந்தனம் வந்தனம்.
உட்காந்து பேசுங்க. வந்தனா. வந்தனாக்கா அவங்க வீட்டு ரெக்கார்டை, நிலத்தினுடைய ரெக்கார்டை கேட்டு ஒரு ஆர்டி எழுதணும்னா இந்த ரெக்கார்டு எங்கே இருக்குன்னு கொஞ்சம் யோசிக்கணும். இந்த ரெக்கார்டு எங்கே இருக்கும்? பிஓ ஆஃபீஸில் இருக்கும், தாலுகா ஆஃபீஸில் இருக்கும். பிஓ ஆஃபீஸில் தகவல் அதிகாரி இல்லை, தாலுகா ஆஃபீஸில் இருக்காங்க. அனுப்புனர் முதல்ல பேப்பர் எடுத்துட்டு தலையில் எழுதிக்கணும். தலைப்பு லீவ் லெட்டர் எழுதுற மாதிரி ஸ்கூலில் நம்ம லீவ் லெட்டர் எழுதணும்ல, அந்த மாதிரி தகவல் கேட்டு மனு, ஆர்டிஐ மனு அப்படின்னு எழுதிட்டு அதை அன்லைன் பண்ணிடணும். முடிஞ்சால் கலர் பேனாவில் எழுதிருங்க. சிவப்பு கலரில், பச்சை கலரில், ஏதாச்சும் வித்தியாசமான கலரில் ஆர்டிஐ மனு, தகவல் கேட்டு மனுன்னு எழுதிடுங்க. அனுப்புனர் உங்களுடைய பெயர், முழு முகவரி, பெறுநர் பொது தகவல் அதிகாரி, தாலுகா ஆஃபீஸ், என்ன ஊர் அந்த ஊர் போட்டுருங்க. ஐயா வணக்கம், எனக்கு தகவல் நிமிஷத்தின் கீழ் பின்வரும் தகவல்கள் தேவைப்படுகின்றது. 1, என் பேரில் வந்தனாவா, என்னுடைய பெயரில் என் ஊரில் ஒரு பட்டா ஒன்று இருக்குது, அந்த பட்டாவோட சர்வே நம்பர் என்ன, அது எவ்வளோ இடம், அந்த இடத்துடைய மேப் கூட ஒரு காப்பி கொடு, அந்த இடத்துடைய அடங்கல் காப்பி ஒன்று கொடு, அந்த இடத்துக்கு பக்கத்தில் எத்தனை இடம்லாம் இருக்குது, அந்த இடத்துடைய மேப்பெல்லாம் கொஞ்சம் கொடு, அந்த ஊரினுடைய மேப் ஒட்டுமொத்த மேப் ஒன்று எனக்கு கொடு. இந்த இடம் எனக்கு ராமசாமி கரையமணி கொடுத்தார், ராமசாமி பேரில் எப்படி வந்துச்சு, பட்டாவை கொடுத்துருப்பாங்களே அந்த பட்டாவோட காப்பி ஒன்று கொடு. இந்த ராமசாமிக்கு சொத்து எப்படி வந்துச்சு, குப்புசாமி இப்போ தான் சொல்கிறாங்க, அந்த குப்புசாமி பேரில் இருக்கிற பட்டா சிட்டா அடங்கல்ல எனக்கு ஒரு ஜெராக்ஸ் கொடு. இந்த குப்புசாமி அந்த சொத்து வரதுக்கு முன்னாடி வேதாரண்யம் ஜமீன்ட்ட அந்த சொத்துன்னு தான் சொல்கிறாங்க, ஜமீனுக்கு அந்த சொத்து எப்படி போச்சு, அந்த உத்தரவு காப்பியில் எனக்கு ஒரு ஜெராக்ஸ் கொடு. இந்த ஜமீனுக்கு சொத்து வரதுக்கு முன்னாடி இது ஏதோ புறம்போக்கா இருந்தா சொல்கிறாங்க, அந்த புறம்போக்கா அரசாங்கம் எப்படி அறிவிச்சது, அந்த உத்தரவு காப்பி ஒன்று கொடு. புறம்போக்காகிறதுக்கு முன்னாடி இந்த சொத்து வீரபாண்டிய கட்டபொம்மன் சொந்தமானதான், அவர் சுதந்திர போராட்டத்தில் வெள்ளைக்காரனுக்கு எதிராக போராட்டம் பண்ணாரு, அரசாங்கம் சொத்தை புடுங்கிச்சான், அந்த உத்தரவு காப்பி கொடு.
வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு சொந்தமான சொத்து அவர் ஏதோ சமையல்காரனுக்கு உயில் எழுதி வச்சாராம், அது தொடர்பான ரெக்கார்ட்லாம் கூட. இப்போ எத்தனை சொன்னாங்க? ஒரு 10-15 சொல்லிட்டோமா? எல்லாத்தையும் எழுதியாச்சா? எழுதி முடிச்சுட்டு மேலே கண்ட தகவல்களை எனக்கு தகவல் சட்டத்தின் கீழ் வழங்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். எழுதுங்க, அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். எழுதியாச்சுங்களா? மறக்காம கையெழுத்து போடணும், மறக்காம கையெழுத்து போடணும். அதை விட முக்கியம், மறக்காம ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கணும். எடுத்துட்டு பதிவஞ்சல்ல அனுப்பிடணும். எதில் அனுப்பணும்? நேரில் கொண்டு போய் தரலாம். நம்மால் நேரில் கொண்டு போய் கொடுத்தா கடுப்பாயிருவோம். அதனால் நேரில் கொடுக்கறத கொஞ்சம் தவிர்த்திட்டு பதிவஞ்சல் அனுப்பிட்டா 2 நாள் ஒப்புவிச்சுட்டு நமக்கு வந்துடும். வரலனாலும் போஸ்ட் ஆஃபீஸுடைய இணையதளத்தில் போய் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஒப்புவிச்சுட்டு இலவசமாக ஆனால் நெட்லேருந்து நாம் எடுத்துக்க முடியும். 30 நாள் நமக்கு இந்த தகவல்லாம் வழங்க வேண்டும். இந்த விசிட்டிங் கார்டில் பின்னாடி மாடல் கொடுத்துருப்போம். கொடுத்துல பார்த்தீங்கன்னா அனுப்புனர் நல்வினை விஸ்வராஜ் இந்திய குடிமகன் மட்டுமே போட்டிருப்போம், முகவரி இருக்காது. கீழே கடைசியாக பார்த்தீங்கன்னா கடித தொடர்பு முகவரி, கடித தொடர்பு முகவரி அப்படின்னு போட்டு டாக்டர் நல்வினை விஸ்வராஜ் MABL வழக்கறிஞர், சமூக அரசியல் செயல்பாட்டாளர், எனக்கு நானே சொல்லிக்கிறேன், வழக்கறிஞர், பொதுச் செயலாளர், 10 ரூபாய் இயக்கம், தகவல் சட்ட ஆர்வலர் அமைப்பு, எண் 7, பழைய பேருந்து நிலையம், ராசிபுரம் 637408, நாமக்கல் மாவட்டம், மெயில் ஐடி. இன்னும் ஏதாச்சும் எனக்கு இருந்தால் கூட சொல்லிக்கலாம். மேலே அனுப்புனரில் பேர் மட்டும் ராசிபுரம் 637408, நாமக்கல் மாவட்டம், மெயில் ஐடி. இன்னும் ஏதாச்சும் எனக்கு இருந்தால் கூட சொல்லிக்கலாம். மேலே அனுப்புனரில் பேர் மட்டும் சொல்லியிருக்கேன், இந்திய குடிமகன் சொல்லியிருக்கிறேன். கீழே இவ்வளோ பெரிய கதையை கடித தொடர்பு முகவரின்னு சொல்லியிருக்கிறேன். ஏன் மேலே போடலாம் இல்லை? ஏன் மேலே போடாமல் கீழே போட்டுக்கிறோம்?
ரைட்ஸ் அவனுக்குள்ள அதிகாரம் உரிமை
ஏன்னா அதை மேலே காட்டலாமே. இந்த நல்வினை விசாரி இந்திய குடிமகன் போட்டு இதெல்லாம் சொல்லாம இல்லை. ஒரு சின்ன சட்ட சிக்கல் ஒன்று இருக்குங்க. இந்த சட்டத்தினுடைய பிரிவு 3 என்ன சொல்லுதுன்னா, இந்த உரிமை இந்திய குடிமகனுக்கு மட்டும்தான் இருக்கு, உங்களுக்காக வேற யாரும் பயன்படுத்திடக்கூடாது. உங்களுக்காக ஆமாம், நீங்கள் ஒரு வக்கீல் வச்சு சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போடலாம். உங்களுக்காக வக்கீல் வந்து முனிசிபல் கோர்ட்டில் கேஸ் போடுவார், ஹைகோர்ட்டில் கேஸ் போடுவார், டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் கேஸ் போடுவார், சுப்ரீம் கோர்ட்டில் கூட கேஸ் போடுவார். ஆனால் உங்களுக்கு ஆர்டி வந்து நீங்கள் தான் போடணும், வக்கீலுக்கு அதிகாரம் தரக்கூடாது. இப்போ வக்கீலுக்கு மட்டும் அதிகாரம் கொடுத்துருக்காங்க, ஒரு ஹைகோர்ட் ஜட்மெண்ட் வந்திருக்கு. உங்களுக்காக ஒரு அரசியல் கட்சி தலைவர் போடக்கூடாது, உங்களுக்காக சங்க தலைவர் போடக்கூடாது, நீங்கள் இந்திய குடிமகன் நேரடியாக நீங்களே கேட்டு வாங்கணும், நடுவில் ஒரு புரோக்கர் வச்சுக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தோடு பிரிவு 3 என்ன சொல்லுதுன்னா, இந்த சட்டத்திற்கு உட்பட்டு இந்திய குடிமக்கள் அனைவருக்கும் தகவல் பெறும் உரிமை உள்ளதுன்னு சொல்லியிருக்கு. இந்த சட்ட பிரிவை படிச்சப்ப யாருக்கும் புரியாத மாதிரி சொல்லிட்டாங்க, எளிமையாக சொல்லிட்டாங்க. இந்த சட்டத்தின்படி இந்திய குடிமக்கள் அனைவருக்கும் தகவல் பெறும் உரிமை உள்ளதுன்னு சொல்லிட்டாங்க. வெறுமனே இந்த சட்டத்தின்படி அனைவருக்கும் தகவல் பெறும் உரிமை உள்ளதுன்னு சொல்லியிருந்தா யார் வேணாலும் போடலாம்.
வெளிநாட்டுக்காரன்.
ஆமாம், வெளிநாட்டுக்காரன் போட்டுருவோம். இந்திய குடிமகன் சொன்ன உடனே அண்ணா சொன்ன மாதிரி வெளிநாட்டுக்காரன் போட முடியாது, நாம் மட்டும் தான் போட முடியும் அப்படின்னு நாம வெளிப்படையாக அதை படிக்கிறோம். இது நுணுக்கமாக என்ன சொல்லியிருக்குன்னா, பாரத பிரதமர் மோடி இருக்கிறார்ல, அவர் தகவல் சட்டத்தை பாரத பிரதமர் மோடின்னு சொல்லி போட முடியாது, இந்திய குடிமகன் மோடின்னு சொல்லி கேட்கலாம். தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அப்பா மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக தகவல் சட்டத்தில் கேள்வி கேட்க முடியாது, இந்திய குடிமகனா கேட்கலாம்.
காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் சோனியா காந்தி, காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தின்னு சொல்லி அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த சட்டத்தை பயன்படுத்த தகவல் அதிகாரி தகவல் தர தேவையில்லை. இந்திய குடிமகளாக கேட்டால் கொடுத்தே ஆகணும். 10 ரூபாய்க்குரிய மாநில பொதுச்செயலாளர் நல்வினை விஸ்வராஜ், 10 ரூபாய்க்குரிய மாநில பொதுச்செயலாளர் அதிகாரத்தில் கேட்டால் கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. நாம் இதை பைபாஸ் பண்ணுறோம். இந்த அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, சாதாரண குடிமகன் கேட்டால் பயப்பட மாட்டேங்கிறாங்க. ஒரு இயக்கத்தை சார்ந்தவர்கள், தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள், கொஞ்சம் வெயிட்டானவங்க கேட்டால், கொஞ்சம் அதிகாரம் உள்ளவங்க கேட்டால் தான் கொஞ்சம் அரசு நிர்வாகம் கொஞ்சம் அசையுது. நம்மகிட்ட அதிகாரம் இருக்குல்ல, 10 ரூபாய்க்கு நீங்களா பொறுப்பு இருக்கீங்களா, பல்வேறு அமைப்புகளை பொறுப்பு இருக்கீங்களா, உங்கள் பொறுப்பு சொல்லக்குள்ள இந்த அதிகாரிகளுக்கு இவர்கள் விவரமானவர்கள், இவங்களுக்கு தகவல் தரலனா இவன் விடமாட்டான், சட்டம் தெரிந்த பயங்கரவாதிகள் இவர்கள், நம்மளை கொண்டு போய் ஆணையத்தில் நிற்க வச்சிருவான், சிக்கலாயிரும் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிய வைப்பதற்கு என்ன இந்த சட்டத்தில் ஓட்டையை பயன்படுத்துகிறோம்.
மேல மேல தகவல்.
அனுப்புனரில் 10 ரூபாய்க்கு பொதுச்செயலாளர்னு போட்டால் அவன் செக்ஷன் 3 படி தகவல் வழங்க முடியாதுன்னு சொல்லிடுவான். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா, அனுப்புனரில் முகவரியே சொல்லாமல் நல்வினை சார் இந்திய குடிமான் அப்படின்னு வெறுமனே சொல்லிட்டு கடிதத்தை முடிச்சாச்சு. கையில் தங்கள் உண்மை இல்லை கையெழுத்தெல்லாம் போட்டாச்சு. போட்டதோட அந்த ஆர்டி மனு முடிஞ்சு போச்சுல. முடிஞ்ச பிறகு எக்ஸ்ட்ரா அனுமாருக்கு ஒரு வாள் மாதிரி, அனுமாருக்கு ஆமாம் வாள் இருந்தால் குரங்கு மரியாதை இருக்கா? வாள் இருந்தால் தாங்க குரங்கு. ஆமாம் ஆமாம். அதனால் ஒரு வாள் ஒன்று சேர்த்துறோம். கடிதம் முடிஞ்சு போச்சு. முடிஞ்ச பிறகு கடித தொடர்பு முகவரி, இனிமேல் நீ என்கிட்ட ஏதாச்சும் தொடர்பு வச்சுன்னு நினச்சின்னா இந்த முகவரி கடிதாசி எழுதுன்னு சொல்கிறோம். என்னை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்கிறேன்யா அப்படின்னு கூடுதலாக ஒரு தகவலை சொல்கிறோம். சொல்லக்குள்ள இந்த டெக்னிக்கல் பாயிண்ட்ஸ்லாம் சட்ட நுணுக்கத்தெல்லாம் சொல்லி மனுவை தள்ளுபடி பண்ண முடியாத அளவுக்கு ஒரு டெக்னிக்கல் பாயிண்ட்ஸ் சொல்கிறோம். கடித தொடர்பு முகவரி, தொடர்பு முகவரி, அட்ரஸ் ஃபார் கம்யூனிகேஷன் சொல்லிட்டு, நான் யார் தெரியுமா, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நீ மட்டும் எனக்கு தகவல் தள்ள சந்தி சிரிச்சு போயிடும், பின்னாடியே வந்துரும்டி அப்படின்னு சொல்கிறதுக்கு இவ்வளோ விஷயத்தையும் சொல்கிறோம். இப்போ நம்ம அதிகாரி அலுவலர்கள் எவ்வளோ சட்ட மேதையாக இருந்தாலும் பிரிவு 3 பயன்படுத்தி வேறு எந்த பிரிவை பயன்படுத்தியும் இந்த மனுவை தள்ளுபடி பண்ண முடியாது. அதுக்கு தான் உங்களுக்குலாம் எல்லாத்துக்கும் பொறுப்பு கொடுத்துருக்குறோம், பயன்படுத்திக்கிங்க. இது அப்படியே லெட்டர் பேடில் என்னுடைய மனுவை, ஆர்டிஐ மனுவை லெட்டர் பேடில் அனுப்பலாமா சார் அப்படின்னு ஒரு சந்தேகம் வருதுங்களா? அனுப்புங்க. பிரிவு 3 பயன்படுத்தி தள்ளுபடி பண்ணிடுவோம். லெட்டர் பேடை பயன்படுத்தி வர்த்தக சங்க தலைவர் ஆர்டிஐ போட்டார், லெட்டர் பேட் பயன்படுத்தி ஆர்டிஐ போட்டால் செக்ஷன் 3 படி உங்கள் மனு தள்ளுபடி செய்யப்படும் சொல்லிவிடுவான். ஆர்டிஐயில் மட்டும் கோரிக்கை மனுலாம் லெட்டர் பேடில் தான் கொடுக்கணும். கோரிக்கை மனுக்கள் மாவட்ட ஆட்சியருக்கு அரசு அதிகாரிகளுக்கு தரதெல்லாம் லெட்டர் பேடில் தரணும். ஆர்டிஐ போடக்குள்ள லெட்டர் பேடில் கொடுத்தா தள்ளுபடி பண்ணிடுவோம். ஆனால் கொடுக்கலாம். ஆனால் பக்ரீன் பாய் கொடுக்கலாம். எப்படின்னா லெட்டர் பேட் இருக்குங்களா, அப்படியே லெட்டர் பேட் தலைகளை திருப்புங்க, திருப்பி பிரிண்ட் அவுட் எடுங்க, திருப்பி பிரிண்ட் அவுட் எடுங்க. பார்த்தோன்னே அதிகாரிக்கு தெரியும், இவன் கொஞ்சம் தலைகீழான அழியா, தகவல் தரல, நம்மளை தலைகீழா நிற்க வச்சிருவாயா. நம்ம கிட்ட வேணா சட்டம் பேசி பார்த்தானா, ஏ வீட்டில் சும்மா கிடந்துச்சு அந்த பேப்பரை எடுத்துயா, உனக்கு மேலது படியா, நீ ஏன் கீழே படிக்கிற, பின்னாடி கீழே நீ படிக்கிற அப்படின்னு சொல்லி நாம சட்டத்தில் இருக்க ஓட்டையை பயன்படுத்தலாம். அப்படியே லெட்டர் பேட திருப்புங்க, பின்னாடி பக்கத்தை வெள்ளையா இருக்கா அதில் பிரிண்ட் எடுங்க, அதில் எழுதுங்க. முன்னாடி காலியாக இருக்கா ஒரு அடி அடிச்சுட்டு லெஃப்ட் பிளாங்க காலியாக இருக்குன்னு சொல்லி எழுதிருங்க. ஏன்னா அவன் வேற ஏதாச்சும் எழுதிடக்கூடாது இல்லை. அப்படியே லெட்டர் பேடை பிரிண்ட் எடுத்து லெட்டர் பேடு மேலே சீட்டில் ரெண்டு அடி அடிச்சுட்டு உங்கள் இன்சில் பண்ணிடுங்க. கட்டாயம் இன்சில் பண்ணும். பண்ணல அப்படின்னா கீழே சேர்த்து நம்ம அதிகாரி அடிச்சிருவோம். ஏன்னா நம்ம அதிகாரிகள் நிறைய கிறுக்கு பசங்க, அதிகமாக சட்டம் தெரிஞ்சு அதிகமாக தப்பாகவே வாழ்ந்து தப்பாகவே எதாவது பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயத்த நாம் சரியாக கொண்டு போகிறோமா, இதை பார்த்தோன்னா அலுவலருக்கு புரியும், இவங்க கொஞ்சம் மாதிரியான ஆட்கள், இவங்களுக்கு பதில் சொல்ல வேலையை செய்யலாம், நம்மகிட்ட வேலை வாங்கிடுவான்ட்டு. அக்கா அவங்களுடைய பட்டா கேட்டு ஒரு லெட்டர் கொடுத்தாங்க, ஒரு கோரிக்கை மனு கொடுத்தாங்க, ஒரு ஆர்டி போட்டாங்க. இதுக்கு வேலை நடக்கலை அப்படின்னா அடுத்து என்ன பண்ணணும்னா, நாமெல்லாம் கூட இருக்கோம்ல, ஒரு 30-40 பெர்சன், ஒரு எவ்வளோ கோவம் வருதோ அவ்வளோ பெர்சன் ரெடி பண்ணி ஆர்டி ரெடி பண்ணி அந்த அலுவலகத்தில் எல்லா ரெக்கார்டையும் நம்ம வீட்டுக்கு வாங்கிடலாம். வாங்கி மக்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். இப்போ அந்த நம்ம கிராமத்தில் கூடிய எல்லா வீட்டினுடைய பட்டா சிட்டா அடங்கெல்லாம் வாங்குறோம்னு வச்சுங்களேன், ஊரில் அது ஜெராக்ஸ் சும்மா கொடுத்தலாம் இல்லை, சும்மா கொடுத்தலாம் இல்லை. முனிசிபாலிட்டியில் போய் 500 1000 காசு கொடுத்து லஞ்சம் கொடுத்து நம்மால் பட்டா சிட்டா மேப்பெல்லாம் வாங்குறதுக்கு நாம் ஆர்டி போட்டு சும்மா வாங்கி வச்சிட்டோம்னா, ஆர்டி போட்டு சும்மா வாங்கி வச்சிட்டோம்னா சும்மா வாங்குறதுக்கு வழி இருக்குது. ஒரு பக்கத்துக்கு 2 ரூபா காசு கட்டி வாங்கணும். 30 நாளுக்குலாம் நம்ம அதிகாரி தகவல் தரலன்னா இலவசமாக தகவல் தரணும். சட்டத்தில் ஒரு ஓட்டை இருக்குது, நமக்கான பலமான விஷயம் இருக்குது. கொஞ்ச நேரம் மைக் ஆஃப் பண்ணிட்டு இப்போ லைவ் ஓடிட்டு இருக்கு, ரெக்கார்டிங் இருக்குது. ரெக்கார்டிங் முடிஞ்ச பிறகு கொஞ்சம் நுணுக்கங்கள்லாம் சொல்ல போகிறோம். அதை பயன்படுத்தி காசு இல்லாமல் செலவு இல்லாமல் தகவலை நம்மளால் வாங்க முடியும். ஒரு மனு பார்த்தோன்னே நம்ம அதிகாரி பயம் வந்துருச்சா, பேதி வருதா, ஒரு 100 மனு போச்சுன்னா அவன் என்ன ஆகும்? 30 நாள்ல அந்த 100 மனுக்கு பதில் சொல்லணும். சிக்கலாயிடுமா? என்ன யோசிப்பான்? அந்த அக்கா என்ன கேட்டுச்சு, ஒரு போலி பட்டா கொடுத்தோம், நமக்கு முன்னாடி இந்த அதிகாரி கொடுத்தான், ரத்து பண்ண சொல்லி கேட்டுச்சு. கம்முன்னு ரத்து பண்ணியிருந்தா நம்ம பொழப்ப பார்க்கலாம் இல்லை, மாமூல் வாழ்க்கையை பார்க்கலாம் இல்லை அப்படிங்கிற எண்ணத்தை அவங்களுக்கு உருவாக்கிட முடியும். சரி, ஒருத்தரே 100 மனு போடலாமா அப்படின்னா சட்டம் வழி கொடுக்காது. அளவுக்கு அதிகமாக தகவல் கேட்டு மனுவை தள்ளுபடி பண்ணிடுவாங்க. நமக்கு என்ன ஆட்களுக்கா பஞ்சம்? நாம தான் எவ்வளோ பேர் இருக்கோம்ல, ஒவ்வொருத்தரும் 5-5 பெர்சன். அடுத்த பயிற்சி போகிறக்குள்ள அக்காவுடைய பிரச்சனைக்கு அந்த ஊருக்கு ஒரு 50 ஆர்டி 100 ஆர்டி ரெடி பண்ணா நம்மளா கையெழுத்து போட்டு தருவோம்ல. இல்லைன்னா எனக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்க, எங்கள் ஊருக்கு ஒரு 1000 ஆர்டி போடணும், மாடல் ரெடியாக வச்சிருக்கிறேன், ஆள் கொடுங்கன்னு கேளுங்க. நான் ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்கை தருவேன், உங்களுக்கு சேர்த்து விடுவேன். போயிட்டு அந்த குரூப்பில் ஆர்டி போடுறோம் வாங்கன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு மெசேஜ் கொடுப்பாங்க, அவங்களுக்கு அனுப்பி வைங்க. ஒவ்வொருத்தரும் 5 5 பிரித்து கொடுங்க. அவங்க சொந்த செலவு உங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க. அவங்க